பாப்பா பாப்பா பாப்பா, என்ன வெயில் என்ன வெயில் சாமி. நைட்டானா பத்து பெட்ஷீட் நம்மளுக்கு போர்த்தி படுத்தாலுமே குளிர் தாங்கிறது இல்லை. இப்போ என்ன எவ்வளோ வெயில் அம்மா, கொல்லிக்கட்டை தூக்கி மூஞ்சில் வைக்கிற மாதிரி இருக்குது. சாப்பிட்டீங்களா? சரி. என்ன ஒரே வாசனையாக இருக்க மாட்டிருக்குது. கறி எடுத்திருப்பாங்களாட்டிருக்குது. ஆ, பிரியாணி செஞ்சிருப்பா போலயே. யாருன்னு தெரியலடி. ஆ, பிரியாணி தான் செஞ்சிருக்கா, பிரியாணி தான் செஞ்சிருக்கிறா. அம்மா, இன்னைக்கு சாப்பிடாம நான் இங்கேருந்து போக முடியாது. ஐயோ, இப்போ என்ன பண்றது நம்ம? மயக்கம் போடுற மாதிரி நம்ம நடிக்க வேண்டியதுதான். இன்னைக்கு பிரியாணி சாப்பிடாம அந்த வீட்டை விட்டு நான் எங்கேயும் நான் வர மாட்டேன். ஐயோ அம்மா,
ஏய், யாடி அது? எப்படி அது? யாடி அது விழுந்தது? என்னாச்சு? யாருக்கு என்னாச்சு? என்னடி இது? யாரடி இவ? வத்தலா மாதிரி இருக்கிறா. ஏய், என்னடி ஆச்சு? எங்கடி தண்ணி? தண்ணி எங்க? அட கடவுளே, இது என்ன இங்க வந்து விழுந்துருக்குறா? என்னாச்சு இவளுக்கு? அது இந்த வீட்டுக்கு நேரா வந்து விழுந்துருக்குறாளே வா, என்ன காரணம்? அடியா வத்தலா வத்தலா, ஏய் எந்திரி எந்திரி எந்திரி.
அம்மா அம்மா, தண்ணி கொஞ்சம்.
என்னடி ஆச்சு? என்னாச்சு?
ஐயோ தண்ணி கொடுங்க, பேச முடியல.
பேச முடியலையா?
இவன் இவன் வேற போங்க.
ஏய், என்னாச்சு? கவிழ்த்து.
ம் அம்மா, ம் அம்மா, குழுல பணம் வாங்கலான்னு போனேம்மா.
ஆ ஆ
அங்கே போனால் வந்துட்டு காலையிலேருந்து சோறு செய்யலம்மா.
ஆ
சரி குழுக்கு போயிட்டு வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆ ம்
பசி மயக்கமாக வெயில் வேற ஓவரா அடிக்குதா, அப்படியே மயக்கம் வந்து விழுந்துட்டேம்மா.
ஆ உன் மயக்கம் உழுவாத. உனக்கு எந்த வீட்டுக்கு நேரம் வந்து என்ன மயக்கம் உழுந்துருக்குது?
இல்லைம்மா, நான் என்ன எப்பயுமே என்னை ஏமாத்துறேன்னு நினைக்காதம்மா.
உன்னை பற்றி தெரியுமே எனக்கு. ஆ, காரணம் இல்லாம உழுவ மாட்டியே.
இல்லைம்மா, அப்படியெல்லாம் இல்லைம்மா.
ஆ, ஏ எங்கே போற?
சரி நான் போகிறேம்மா வீட்டுக்கு.
வா.
இல்லைம்மா நான் போகிறேன்.
நிஜமா மயக்கம் போட்டு விழுந்தியா?
ஆமாம்மா, என்ன பண்ணுறதுமா?
ஆ, சாப்பிடவே இல்லையா காலையிலேருந்து?
இல்லைம்மா, உண்மைதானே சொல்கிறேம்மா.
ஆ, இல்லை வாசனை பிடிச்சிட்டு வந்து இங்கே நின்றுக்கிட்டியா?
இல்லைம்மா, நான் எந்தம்மா வாசனையை பிடிக்கிறேன்.
ஆ, சரி வா.
சரி நான் வரேன்ம்மா, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
ஏ வாடி வாடி, ஏ வாடி வாடி வாடி, வா சாப்பிட்டு போ. வா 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 சாப்பிடு.
என்னம்மா அன்னைக்கு மாதிரி கஞ்சி கிஞ்சி கொடுக்க போற
கஞ்சி எல்லாம் இல்லை வாடி. ஏய், உனக்கு கஞ்சி இல்லைன்னு உனக்கு உனக்கு தெரியாமையா நீங்கள் வந்து உளுந்து மயக்கம் போட்டுட்டு?
என்ன? இல்லைம்மா,
ஆ, பண்றது? நீ வேற எங்க பிரியாணி மோப்பம் பிடிச்சிட்டு வந்திருப்பேன்னு எனக்கு தெரியும்.
இல்லம்மா, என்னம்மா நீ என்ன அப்படி நான் வேணாம்மா, நான் போறேம்மா.
சரியா? உனக்கு கொடுக்க உனக்கு கொடுக்கலன்னா அப்புறம் எங்களுக்கு வவுத்து வலி பிடிச்சிக்கும்.
ஆ நீ இப்படியெல்லாம் என்ன நினைக்காதம்மா, தப்பாவே நினைக்கிற என்னைய.
எதுக்கு ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போவா. ஏ அப்படிலாம் ஒன்றும் இல்லை வாடி. அப்படிலாம் ஒன்றும் இல்லை வாடி. நீ எதுக்கு வந்தேன்னு எனக்கு தெரியும்.
சரி சரிம்மா.
வாடி உக்காரு வா.
என்னம்மா பிரியாணி ஆட்டமே இருக்குது?
ஆமா ஆமா பிரியாணி தான் வா.
அப்படியே தம் போட்டிருக்கிறியா?
ஆமா உக்காரு உக்காரு வா.
ஆ சரி, நான் உட்காந்து
ஏன் மயக்கத்தில் இருக்கிற உளுந்துரு போற, உக்காருடி.
சரிம்மா உட்காடுறேன்.
ஆ உக்காரு.
ஆ
காரணம் இல்லாமல் வரமாட்டேன்.
சரிம்மா.
ஆ எங்கெங்க போயிட்டு வந்தடி அம்மா?
எங்க எங்க நான் போனம்மா, காலையிலே குழுவுக்கு போனேன்.
ஆ ஆ ஆ
குழுவுக்கு போனம்மா. குழுவுக்கு போயிட்டு வந்து சோறு செய்யலான்ட்டு வந்தம்மா.
ஆ
மயக்கம் வந்துருச்சு.
அப்படியா? நம்பிட்டு நம்பிட்டு வாழை இலை உனக்கு தான்.
என்னத்துக்குமா வாழை இலை? எனக்கா?
ஆ நீ நீ வருவேன்னு சொல்லிட்டு தான்.
என்ன சோத்துல போட்டு வச்சிருக்கிற எனக்குங்கிற? என்னம்மா அது?
இத முந்திரிடி நெய்யில போட்டது.
அப்படியா?
ஆ
ஐயோ, இந்த மாதிரி பிரியாணி நான் எங்க சாப்பிட்டது இல்லையம்மா.
எப்படி நீ வந்தன்னு எனக்கு தெரியாதா? உன்னை பத்தி எனக்கிட்டயா சொல்ற?
சரிம்மா, நீ என்னம்மா என்ன இப்படி பேச மனசு கஷ்டமா.
ஏண்டி? ஆ சொல்லு.
என்ன அரிசியம்மா இது?
பாசுமதி அரிசி இல்லடி.
ஆ பின்ன அந்த அரிசிம்மா பிரியாணி பாஸ்மதி தானே போடுவாங்க.
நீ பாசுமதி தான் உனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு தான் கேட்குறேன்.
ஆ ஆ
இது சீரக சம்பா அரிசிடி.
அப்படியாம்மா?
ம் இங்கே தான் நீ வருவன்னு தான் செஞ்சு வச்சிருக்கிறேன்.
எங்கேருந்து எடுத்துட்டு வந்ததேம்மா? எங்க? எனக்கேவா?
ஆமாம், கொஞ்சோண்டு போடுறேன்.
சரிம்மா. சரி, கொஞ்சமாவா?
ஆ சாப்பிடு.
என்னம்மா கொ
இல்லைன்னா எங்களுக்கு வவுத்து வலி எடுத்துக்காதா?
ஐயோ அப்படி சொல்லாதம்மா, என்னை இப்படி சொல்லும் போது மன உளைச்சலாக இருக்குது.
சொல்லு. ஆ ஆ மன உளைச்சலாக இருக்குது உனக்கு. வாடி, என்ன பண்ணுறது உனக்கு போனா போட்டுன்னு சோறு போடுறேன்.
ஆ ம் ஏம்மா என்ன இங்கேயே சோறு போடுற, உள்ளால கூட்டு போக மாட்டியா?
ம் உள்ள வா.
ஆ உள்ளே கூட்டு போ.
உன்னை உள்ள கூட்டிட்டு போனா நீ பெரிய ஆபத்து, எனக்கு தான் ஆபத்து.
ஏன்?
நீ இங்கேயே சாப்பிடுடி அம்மா.
சரிம்மா.
சரியா?
சரி.
ம் குடி. என்ன தட்டு சின்னதாக இருக்குதுன்னு பார்க்குறியா?
என்ன ரொம்ப சின்னதாக தான் இருக்குது.
ம் இந்தாடி முட்டை.
போடுமா. ஏன் அது என்ன பூச்சி பண்ணுறீங்க? வச்சா என்னதான்
ஏண்டி உனக்கு சோறு போட்டால் இன்னும் ரெண்டு முட்டை வேணுங்கிறியா? சோறு போட்டதை விட.
போடுமா.
ஆ என்னாடி இவகிட்ட சோறு போட்டாலும் பத்தலைன்றா, எது போட்டாலும் பத்தலைங்கிறா. ம்
வெய்யி.
இந்தா
ம் ம் இன்னும் கொஞ்சம்.
சாப்பிடு. இன்னைக்கு இப்போ மனசு சாந்தி ஆயிருக்குமே உனக்கு. நீ எதுக்கு வந்தன்ட்டு தெரியாதா?
அப்படிலாம் இல்லைம்மா.
ஆ
வாங்க பக்கத்துல. ஒரு வாய் சாப்பிட்றீங்களா?
எனக்கு வேண்டாமா, நீயே சாப்பிடு, நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
ம்.
எப்படி இருக்குன்னு சொல்லு.
அப்படியே இந்த பிரியாணி எப்படி சாப்பிடணும்னா அது ருசியா இருக்கும் தெரியுமாமா?
எப்படி?
உனக்கு காட்டுறேன் பாரு.
சரி காட்டு.
பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க,
சரி காட்டுடி,
பக்கத்துல வாங்க.
காட்டு.
அப்படியே இந்த இந்த சோறு இருக்குதுல்ல, இப்படி பிசைஞ்சுக்கிட்டு அப்படியே இந்த வெங்காயத்தை இப்படி வச்சுக்கணும்.
ஆ ம் ம் ம்
அப்படியே இந்த கறி இருக்குது பார்த்தியா, அந்த கறி அப்படியே இப்படி பொழந்துக்கணும்.
ம் ம்
சுடுதேம்மா.
சூடுதா?
ஆ
அதுக்காக தானே வந்திருக்கிற, சூடு சூடாக இருக்குன்ட்டு.
அப்படி சொல்லாதம்மா.
ஆ சாப்பிட்டு காட்டு.
இந்தா இந்த வெங்காயம் கறி சோறு.
ம்
இப்போ முட்டை கொடுத்துருக்குறீங்க இல்லையா, முட்டை அப்படியே இப்படி பிக்கணும்.
ம் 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 ம்
பிச்சு இதில் வச்சுக்கணுமா. வச்சுக்கிட்டு இந்தா இங்கே பாரு என்னைய. ம்
அப்படியா?
அம்மா, என் வாழ்நாள்ல இப்படி சாப்பிட்டது இல்லைம்மா.
ஆ ஆமாடி, நீ வீட்டு வீட்டுக்கு வாங்கி தின்றவளா இருக்கிறனால தான் உனக்கு வாழ்நாள் எப்படி சாப்பிடுவ?
அம்மா எனக்கு சோறு வேணாம், புடிமா, நான் போகிறேன்.
ஏய் சாப்பிட உக்காந்து. ஆ நீ சொந்தமாக செஞ்சு சாப்பிட்டுருந்தீன்னா இப்படி சொல்லுவியா?
அப்படி சொல்லாதம்மா.
ஆ நீ அங்கே ஊடு ஊடா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இப்படி சொன்னாதான் இப்படி உனக்கு நல்லது.
சரி, அவங்க நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாங்க ரொம்ப நேரம்.
ஆ
அவங்கள கூப்பிட்டுடலாம் சாப்பாட்டுக்கு.
யாரைய? ஓகே வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க
இந்தா பாரு நம்ம மக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் வாங்க பிரியாணி சாப்பிட்லாம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் பிரியாணி, முட்டை, தயிர் பச்சடி செஞ்சுருக்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்பிடுவீங்க.
வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி எங்களுடைய சேனலில் லைக் பண்ணுங்க.
மறக்காம மறக்காம நீங்க பண்ணணும். எங்களோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேனல் சேனலை வந்துட்டு ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், இப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பா வீட்டு வீட்டுக்கு. ஆ நான் அடுத்த தடவை இன்னொரு வீட்டுக்கு போவா.
உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட்ஸை போட்டு விடுங்க தயவு செஞ்சு.
ஆமாம் ஆ பாருங்க.
உங்களுக்காக தானே இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோம். என்னென்ன கண்டென்ட் யோசிக்கிறதுன்னு எங்களுக்கு மண்டையில வரமாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நன்றி, வணக்கம்.
அடுத்தது இன்னொரு வீட்டில் இப்படி சொல்லியே சோறு சாப்பிடுவா.